தங்கமே, ஆசை என்பது எப்படியெல்லாம் இருக்கிறது என்று பார். எல்லோருக்கும் அவர்கள் இஷ்டப்படி வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. ஆசைப்படுவது தப்பில்லை, ஆனால் அது நடக்க மாட்டேன் என்கிறதே. முதலில் ஆசை என்றால் என்ன? அது எப்படி உனக்கு வருகிறது? எனக்கு ஒரு மாதிரி ஆசை இருக்கு, என் நண்பனுக்கோ ஆசையோ வேற மாதிரி நேர் எதிராக இருக்கிறது என்று நீ சொல்வாய். ஆசை என்பது ஆளாளுக்கு வேறுபடும். ஒருத்தருக்கு பிடிச்ச ஒன்று இன்னொருவருக்கு பிடிக்க வேண்டும் என்பது கிடையவே கிடையாது. அனைவருக்கும் ஏன் ஒரே மாதிரியான ஆசை இருப்பதில்லை சொல் பார்க்கலாம். ஆனால் சந்தோஷம் இருக்கணுங்கிறதுல மட்டும் எல்லோரது ஆசையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. உன் மனதிலிருந்து தொடர்ந்து எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும். அப்படி வரும் எண்ணங்களில் சிலவற்றை நீ கையில் எடுத்து அதை பற்றி சிந்திக்கத் தொடங்குகிறாய். இந்த எண்ணங்கள் மீதான சிந்தனை தான் உன்னுள் ஆசையை உருவாக்குது. இந்த ஆசைதான் உன்னை செயல்படுத்த தூண்டுகிறது. இந்த செயல்தான் இந்த உலகு இயங்க காரணம். செயல்கள் மட்டும் இல்லை என்றால் உலகையே ஸ்தம்பித்து விடுமே. செயல்கள் இல்லைன்னா இந்த உலகமே இல்லை தங்கமே. செயல்களுக்கு காரணம் ஆசைதான். ஆக ஆசையே அனைத்திற்கும் மூல காரணம். அத்தனைக்கும் ஆசைப்பட தப்பே இல்லை. ஆசை மட்டும் இல்லைன்னா இங்கே எதுவுமே இல்லையே. உன் ஆசை நிறைவேற செயல்கள் செய்கிறாய். எந்த செயலுக்கும் அதற்கான பின்விளைவுகள் உண்டு. அதன் மூலம்தானே உனக்கு அனுபவம் கிடைக்குது. இந்த அனுபவங்களும் விளைவுகளும் உன் மனதில் பதிவுகளை ஏற்படுத்துகிறது. இந்த மனப்பதிவுகள் கணம்தோறும் பிறவிதோறும் உன்னுள் ஏராளமாக பதிவாகிக் கொண்டே இருக்கிறது. மனமும் இந்த பதிவுகளை தொடர்ந்து வெளியேற்றிக் கொண்டே இருக்கிறது. அவைதான் எண்ணங்கள். இந்த வெளியேறும் பதிவுகளை நீ வெளியேற விடாமல் உன் சிந்தனைகளை செலுத்தி அதற்கு மீண்டும் உயிர் கொடுத்து விடுகிறாய். ஒரு எண்ணத்தை நீ சிந்தித்து செயல்புரிந்து ஓராயிரம் பதிவுகளை உன் மனதில் ஏற்படுத்தி விடுகிறாய். எண்ணம், அதை தொடர்ந்து சிந்தனைகள், அதன் விளைவாய் செயல்கள். உண்மைதானே தங்கமே? மனம் என்கிற ஆஃபீஸில் உன் பதிவுகள் என்னும் ரெக்கார்டுகளை தேவையில்லை என்று வெளியே தள்ளி ஃபைலை க்ளோஸ் செய்ய முயற்சி செய்கிறாய். நீ என்னடானா அந்த பழைய ஃபைலை பழையபடி புரட்டி நிறைய ரெக்கார்டுகளை சேர்த்து புதிதாக ஒரு பெரிய ஃபைலை மனதிற்குள் திணிக்கிறாய். மனம் என்கிற ஆஃபீஸில் மீண்டும் அத்தனையும் புரட்டி செக் பண்ணி இது தேவையில்லையே என்று ரிஜெக்ட் முத்திரை குத்தி வெளியே வருகிறது. வெளியே எறியப்பட்ட ஃபைலை நீ பழையபடி முதல்ல இருந்து மீண்டும் மீண்டும் இதே தொடர்ந்து நடைபெறுகிறது. மனம் என்கிற ஆஃபீஸில் ஒரு ஃபைல் கூட பெண்டிங் இல்லாமல் அத்தனையும் கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணணும். அப்பத்தான் மனம் என்ற ஆஃபீஸை மூட முடியும். அங்கே ஃபைலே பெண்டிங் இல்லைன்னா நம்ம கர்மா கணக்கு முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அதனால் தூக்கி போட்ட ஃபைலுக்கு பழையபடி மீண்டும் மீண்டும் உயிர் கொடுக்கிற வேலையை கைவிட்டு விடு. நம்பிக்கையோடு புதிய நாளை துவங்கு. ஓம் சாய்ராம்.